கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு சாகடிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சம்பவம் நவம்பர் 27ஆம் தேதி 1973ஆம் ஆண்டு ஒரு நர்ஸுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத கேட்டால் நம்புவீங்களா? ஆமாங்க. கடந்த 1973ஆம் வருஷம் aruna ஷான்பாக் அப்படிங்கிற நர்ஸுக்கு இதே மாதிரி நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனால் அவங்க உயிர் வந்து அவங்க உடலில் இருந்திருக்குது. ஆனால் உயிரற்ற ஒரு ஜடமாக கிட்டத்தட்ட 42 வருஷம் கோமா நிலையிலே இருந்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். 1948ஆம் வருஷம் aruna ஷான்பாக் அப்படிங்கிற பொண்ணு பிறக்குது. அந்த பொண்ணு தான் வந்து nurse ஆகணும் அப்படிங்கிறதுல நல்லா படித்து 1973ஆம் வருஷம் மும்பையில் KEM hospital அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக ஜாயின் பண்ணுறாங்க. அங்கேயே அவங்களுக்கும் அவங்க அங்கே வேலை ஒர்க் பண்ணுற ஒரு டாக்டருக்கும் லவ் காதல் வருது. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணதுக்கு சம்மதிக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது அவங்க வாழ்க்கையில் திடீர்னு ஒரு புயல் வீசுது. சோகன்லால் அப்படிங்கிற ஒரு வார்ட் பாய் அவங்க வந்து இந்த நர்ஸுகிட்ட வந்து லீவு கேட்குறான். என்னோடய மாமியாருக்கு வந்து லீவு வேணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அவங்கள நான் போய் பார்க்கணும், எனக்கு லீவு வேணும் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக ஒரு 3 டேஸ் லீவு கேட்குறான். ஆனால் இந்த aruna ஷான்பாக் வந்து லீவு கொடுக்க முடியாது, மாமியாருக்கு உடம்பு சரியில்லைலாம் லீவு கொடுக்க முடியாது, ஒர்க் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவன் வந்து ரொம்ப கோபம் அடைகிறான். அடுத்த நாள் நைட் டியூட்டி வரும்போது இவங்க கழுத்தில் ஒரு நாய் சங்கிலியை பிடிச்சி இருக்கிறான். இருக்குனதில் அந்த கழுத்து எலும்பு எல்லாமே உடைக்கப்படுது. இதனால் இவங்களுக்கு மூளைக்கு போகிற அந்த ஆக்சிஜன் வந்து கட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல இவங்க மயக்கம் போட்டு விழுதாங்க. ஸோ அடுத்த நாள் என்ன ஆகுது, நைட்டுங்கிறனால அங்கே யாருமே வரல. அடுத்த நாள் காலையில் வர இவங்க மயக்க நிலையிலே கிடந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காலையில் 7:45 மணிக்கு அங்கே க்ளீன் பண்ணுறவங்க வராங்க. அவங்க பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அவங்க பார்த்து இவங்கள அந்த ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணுறாங்க. போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை வச்சு இந்த சோகன்லாலை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவன்கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இவன் வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் வருது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், நான் அந்த மாதிரி எண்ணத்தோடு நான் பண்ணவே இல்லை, அவங்கள எந்த பாலியல் தொல்லையும் கொடுக்கல, அவங்களுக்கும் எனக்கு பிரச்சனை இருந்தது உண்மை தான், அதனால் அவங்க கோபத்தில் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவங்க கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டேன் அங்கே மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன வருதுன்னா, இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டதாக வருது. ஸோ ஆனால் இந்த ரெண்டு தியரி இருக்குது. இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டதாகவும் சொல்கிறாங்க, இல்லை அவன் வந்து கழுத்தை மட்டும்தான் நெரிச்சு கொன்றுருக்கான், அங்கே கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உண்மை இன்ன வரைக்கும் தெரியாமல் தான் இருக்குது. ஸோ என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு கேஸ் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போய் இவனுக்கு வந்து 7 வருஷ தண்டனை மட்டுமே கிடைக்கப்படுது. 7 வருஷ தண்டனைக்கு அப்புறம் இவன் வெளியே வாரான். வெளியே வந்து தன்னோட குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துகிறான். கல்யாணம் முடிக்கிறான். கல்யாணம் முடித்து தன்னோட ஒய்ஃப் கூட சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறான். ஆனால் அந்த aruna ஷான்பாக்கோட வாழ்க்கை கிட்டத்தட்ட 42 வருஷம் இவங்க வந்து கோமா நிலையிலே இருந்திருக்காங்க. அதாவது கோமா நிலைக்கு அடுத்த நிலை வெஜிடேட்டிவ் ஸ்டேட் அப்படி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, கோமா ஸ்டேஜ்னால் கண் மூடி இருக்கும், எல்லாமே மூடி இருக்கும், மயக்க நிலையிலே இருப்பாங்க. ஆனால் அந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து கண் வந்து திறந்துருக்கும், அவங்களுக்கு வந்து வெளியில் பார்க்க முடியும். ஆனால் அவங்களுக்கு வெளியே பார்க்க முடியும், ஆனால் அவங்களால அந்த சந்தோஷத்தையோ கோபத்தையோ இதையோ எந்த ஒரு உணர்ச்சியும் அவங்களால வெளிப்படுத்த முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாது, எந்திரிச்சு நடக்க முடியாது. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு மாற்றினாவோ அவங்க இயற்கை உபாதைகளை கவனிக்கனாலவோ எல்லாமே கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸும் அவங்க ஒரு சின்ன குழந்த மாதிரி மற்றவங்க தான் அவங்கள பார்த்துக்கிற நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு குழந்த மாதிரி தான் அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட் பண்ணாங்க கிட்டத்தட்ட 42 வருஷம். ஸோ இதுக்கு இடையில என்னென்னலாம் நடந்துன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் 2010ஆம் ஆண்டு பிங்கி அப்படிங்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து இவங்கள கேஸ் ஸ்டடி பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு, யார் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்கள ஸ்டடி பண்ணுறாங்க. அப்போ தான் சோகன்லால் அவங்களுக்கு தெரிய வருது. அவனை தேடி போகிறாங்க. ஆனால் அவன் வந்து செத்துட்டான், HIV வந்து அவன் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. ஸோ அவனை தேடுறதை விட்டுட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்ககிட்ட ரொம்ப நாளாக அப்படியே பெட்லேயே இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு கொடுக்குறாங்க. இவங்கள வந்து ஏன் கருணை கொலை பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, இவங்கள ஏன் கருணை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் மனு கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 டாக்டர்ஸ், பெரிய டாக்டர்ஸ் அசைன் பண்ணுறாங்க. இவங்கள வந்து எப்படியாவது இவங்கள குணப்படுத்திடலாமா, இவங்கள வந்து இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இவங்க வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தரோவாக செக் பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டாக்டர்ஸும் அவங்க போய் KEM ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறாங்க. அவங்களோட உடம்பை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கு எவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இவங்க வந்து பிரெயின் வந்து டெட் ஆயிடுச்சு, மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து கட் ஆயிடுச்சு, நம்ம அதை வந்து என்ன வித ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலுமே சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன தீர்ப்பு வருதுன்னா, கருணை கொலை பண்ணலாம், ஆனால் இந்த aruna ஷான்பாகோட பிளட் ரிலேஷன், அதாவது சிஸ்டரோ அக்காவோ தம்பியோ அண்ணனோ அப்பாவோ அம்மாவோ இவங்க மனு கொடுத்தா மட்டும்தான் இதை கன்சிடர் பண்ண முடியும், இல்லைன்னா அந்த கருணை கொலையை வந்து கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கருணை கொலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பை கேட்டதுமே அந்த KEM hospitals உள்ள நர்சஸ் எல்லாமே ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த nurse வந்து எங்களோட ஹாஸ்பிட்டலில் தான் பாதிக்கப்பட்டாங்க, ஸோ அவங்க லைஃப் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள நர்சஸ் எல்லாமே அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க அந்த நாட்களில். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த 2015 இந்த aruna ஷான்பாக்குக்கு நிமோனியா காய்ச்சல் வருது. அதில் பாதிக்கப்பட்ட அவங்க இறந்து போகிறாங்க. ஸோ இப்படி தான் இவங்களோட லைஃப் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 42 வருஷம் இருந்தும் அவங்க உயிரோட தன்னோட உணர்ச்சி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். 42 வருஷம் ஒரே ரூம் நம்பர் 4, அந்த KEM ஹாஸ்பிட்டலில் ரூம் நம்பர் 4ஆம் நம்பர் ரூமில் இருந்திருக்காங்க. அந்த ஒரே ரூம் தான் அவங்க 42 வருஷம் ஒரே ரூமில் அந்த உலகத்தை கழிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரே பெட்டில் அவங்க இருந்திருக்கிறாங்க, 42 வருஷம் இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, இன்னொரு ஜேர்னலிஸ்ட் வராங்க. வந்து இவங்களால் பாதிக்கப்பட இவங்க வச்சது இந்த சோகன்லால். ஸோ அவனை பற்றி என்ன தகவல் கிடைக்கும்னு சொல்லி அதை சர்ச் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது அவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கான் அப்படின்ட்டு. உத்தரப்பிரதேஷில் அவன் வந்து தன்னோட பேரை மாற்றிக்கிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். கல்யாணம் பண்ணி அங்கே கூலி வேலை பார்த்து தன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்திட்டு வரான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவனை போய் இவங்க பேட்டி எடுத்திருக்கிறாங்க. இதில் அந்த சோகன்லால் என்ன சொல்லியிருக்கிறான்னா, நான் பண்ணது வந்து தப்பு கிடையாது, நான் வந்து ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன், அவங்கள எந்த ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கும் நான் ஈடுபடுத்தலை, அவங்க மேலே உள்ள கோபத்தில் அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், இது ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கான். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அவனால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 42 வருஷம் படுக்கையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவன் சிம்பிளாக அப்படி சொல்லியிருக்கிறான். ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் இவங்க அந்த பிங்கி அப்படிங்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து இவங்கள பற்றி aruna ஸ்டோரி அப்படிங்கிற புக்கே எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதுதான் சம்பவம். ஸோ சமீபத்தில் நம்ம ஆகஸ்ட் மாதம் நம்ம பார்த்தோம், ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒரு டாக்டர் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்காக போராடினாங்க, நர்சஸ் எல்லாமே போராடுறாங்க, டாக்டர்ஸ் போராடுறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்போ தண்டனை வெறும் 7 வருஷம். பாதிக்கப்பட்டு இந்த குற்றத்தை பண்ணவனுக்கு வெறும் 7 வருஷம். அவன் வெளியே வந்து சந்தோஷமாக தன்னோட குடும்பத்தை நடத்தியிருக்கிறான். ஸோ ஆனால் அவங்களோட வாழ்க்கையே இதில் போயிருக்கு. 42 வருஷம் ஒரே பெட்டில் கழிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை வெறும் 7 வருஷம். ஸோ இந்த கேஸில் நம்ம என்ன இருக்குது, என்ன ஆக போகுதுன்னு நம்ம போக போக தான் தெரியும். நம்ம சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். இந்த விஷயத்தில் கடுமையாக்கப்பட்டால் தான் இந்த குற்றம் குறையும். இதை குற்றத்தை முற்றும் ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம சின்ன குழந்தைகள்லேருந்து பாலியல் இதை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆண் ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி அவங்கள மதிக்கணும், சமுதாயத்தில் சொசைட்டியில் ஒரு பெண்ணை எப்படி நம்ம பார்க்கணும், அக்காவாக தங்கச்சியாக பார்க்கணும், அவங்க பெர்மிஷன் இல்லாமல் அவங்க நம்ம கை விரல் கூட அவங்க மேலே டச் பண்ணக்கூடாது, அவங்கள தப்பாக பார்க்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து நம்ம வளர்த்தாதான் இனிமேல் வர தலைமுறைகளில் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் முற்றிலும் தடுக்கப்படும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.